ஸ்ரீ குருப்பியோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். பிட்டுக்கு மண் சுமந்த சிவபெருமானை பணியும் வண்ணம் ஆவணி மூலத்தன்று திருவாலவாய் திருப்பதிகத்தை பாடுவோம். திருநாவுக்கரசர் அருளிய ஆறாம்-திருமுறை திருத்தாண்டகம். தலம் ஆலவாய், மதுரை. திருச்சிற்றம்பலம். முளைத்தானை எல்லார்க்கும் முன்னே தோன்றி முதிருஞ்சடை முடிமேல் முகிழ்வெண் திங்கள் வளைத்தானை வல்லசுரர் புறங்கள் மூன்றும் வரை சிலையா வாசுகி மனானா கோத்து துளைத்தானை சுடு சடத்தார் தவள நீரா தூமுத்த வெண்முறுவல் உமையோடாடி திளைத்தானை தென்கூடல் திருவாலவாய் சிவனடிய சிந்திக்க பெற்றேன் நானே. விண்ணுலகின் மேலார்கள் மேலான் தன்னை மேலாடு புறமூன்றும் பொடி செய்தானை பன்னிலவு பைம்பொழில் சூழ் பழனத்தானை பசும்பொன்னின் நிறத்தானை பால் நீற்றானை உன்னிலவு சடை கற்றை கங்கையாளை கரந்துமையோடுடனாகி இருந்தான் தன்னை தென்னிலவு தென்கூடல் திருவாலவாய் சிவனடிய சிந்திக்க பெற்றேன் நானே. நீர்த்திரளை நீள் சடைமேல் நிறைவித்தானை நிலமருவி நீரோட கொண்டான் தன்னை பாற்றிரளை பயின்றாட வல்லான் தன்னை பகைத்தெழுந்த வெங்கூற்றை பாய்ந்தான் தன்னை காற்றிரளாய் மேகத்தின் உள்ளே நின்று கடுங்குரலாய் இடிப்பானை கண்ணோர் நெற்றி தீத்திரளை தென்கூடல் திருவாலவாய் சிவனடிய சிந்திக்க பெற்றேன் நானே. வானமிதுவெல்லாம் உடையான் தன்னை வரியரவ கச்சானை வன்பேய் சூழ கானமதில் நடமாட வல்லான் தன்னை கடை கண்ணால் மங்கையுமை நோக்காவென் மேல் ஊனமதுவெல்லாம் மொழித்தான் தன்னை உணர்வாகி அடியேன துள்ளே நின்ற தேனமுதை தென்கூடல் திருவாலவாய் சிவனடிய சிந்திக்க பெற்றேன் நானே. ஊரானை உலகேழாய் நின்றான் தன்னை ஒற்றை வெண்பிறையானை உமையோடென்றும் பேரானை பிறர்க்கென்று மறியான் தன்னை புனக்காட்டில் நடமாடல் பேயோடென்றும் ஆரானை அமரர்களுக்கு அமுதீந்தானை அருமறையான் நான் முகனும் மாலும் போற்றும் சீரானை தென்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. மூவனை மூர்த்தியை மூவாமேனி உடையானை மூவுலகம் தானே எங்கும் பாவனை பாவம் அறுப்பான் தன்னை படியெழுதலாகாத மங்கையோடும் மேவனை விண்ணோர் நடுங்க கொண்டு விரிகடலின் நஞ்சுண்ட முதமீந்த தேவனை தென்கூடல் திருவாலவாய் சிவனடிய சிந்திக்க பெற்றேன் நானே. துறந்தார்க்கு தூநெறியாய் நின்றான் தன்னை துன்பம் துடைத்தாள வல்லான் தன்னை இறந்தார்கள் என்பே அணிந்தான் தன்னை எல்லி நடமாட வல்லான் தன்னை மறந்தார் மதின் மூன்று மாய்த்தான் தன்னை மற்றொரு பற்றில்லா அடியேற்கென்றும் சிறந்தானை தென்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெள்ளை ஏற்றான் தன்னை சுடர் திங்கள் சடையானை தொடர்ந்து நின்றென் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திருவாலவாய் சிவனடிய சிந்திக்க பெற்றேன் நானே. பகை சுடராய் பாவம் அறுப்பான் தன்னை பழியிழியாய் நஞ்சமுண்டு அமுதீந்தானை வகை சுடராய் வல்ல சுரர் புறமட்டானை வளைவிழியாய் எல்லார்க்கும் அருள் செய்வானை மிகை சுடரை விண்ணவர் கண் மேல பாலை மேலாய தேவாதி தேவர்க்கென்றும் திகை சுடரை தென்கூடல் திருவாலவாய் சிவனடிய சிந்திக்க பெற்றேன் நானே. மலையானை மாமேரு மன்னினானை வளர்புன் சடையானை வானோர் தங்கள் தலையானை என்றலையின் உச்சி என்றும் தாபித்திருந்தானை தானே எங்கும் துளையாக ஒருவரையும் இல்லாதானை தோன்றாதார் மதின் மூன்றும் துவள வெய்த சிலையானை தென்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. தூர்த்தனை தோள்முடி பத்திருத்தான் தன்னை தொன்னரம்பின் இன்னிசை கேட்டருள் செய்தானை பார்த்தனை பணி கண்டு பரிந்தான் தன்னை பரிந்தவர்க்கு பாசுபதமீந்தான் தன்னை ஆத்தனை அடியேனு கண்பன் தன்னை அளவிலா பல்லூழி கொண்டு நின்ற தீர்த்தனை தென்கூடல் திருவாலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே. திருச்சிற்றம்பலம்.